கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு சகோதர சகோதரிகளே இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்துவிட்டு இன்று ஜபிக்க போகிறோம் ஜப வேளையிலே பாருங்கள் இன்று நம்முடைய கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர் ஐயா யாருமே உதவி செய்யவில்லை என்றாலும் யாருமே நமக்கு சகாயம் செய்கிறவர்களாய் நமக்கு கூடி வரவில்லை உதவிக்கரம் நீட்டவில்லை என்றாலும் எத்தனையோ ஆபத்து இடைஞ்சல்கள் எத்தனையோ தேவைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு யாருடைய உதவியும் இல்லை என்றாலும் மக்கென்று உதவி செய்ய ஒருவர் இருக்கின்றார் உங்களுக்கு துணையாளராய் என் அன்பு சகோதரனே சகோதரியே உங்களுக்கு துணையாளர் என்ற பெயரோடு உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறவர் என்று ஒருவர் இருக்கிறார் அவரை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள் ஐயா அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் வாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது அருமையான தேவ பிள்ளைகளே எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன குழப்பங்கள் எத்தனை தேவைகள் எத்தனை சிக்கலான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் என்ன உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களுக்கு துணையாளராய் கூட வர விரும்புகிறவர் அல்லது கூடவே இருக்கிறவர் பிரச்சனைகளை பெரியவர் உபத்திரவம் உண்டு அருமையான சகோதர சகோதரிகளே கர்த்தரே சொல்லுகிறார் உங்களுக்கு உலகத்தில் உபத்திரவம் உண்டு ஆனாலும் என்னையா செய்யலாம் இத்தனை உபத்திரவங்கள் மத்தியில் துன்பங்கள் மத்தியில் சோதனைகள் மத்தியில் என்ன செய்யலாண்டி சொல்றீங்க திடம் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளே உங்களுக்கு உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு வேதனைகள் உண்டு பாடுகள் உண்டு ஒருவேளை பல்வேறு கஷ்டங்கள் உண்டு ஆனால் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன் சகல ஆறுதலின் தேவன் நல்ல கவனிங்க சகல ஆறுதலின் தேவன் சொல்லுகிறார் உலகத்திலே உபத்திரவங்கள் உங்களுக்கும் உண்டு திடம் கொள்ளுங்கள் தைரியமாயிருங்கள் விசுவ பாசமாக இருங்கள் பயப்படாதிருங்கள் உலகத்தை ஜெயித்தேன் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா துன்பங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் குழப்பங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் நோய்களை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் அருமையான தேவ பிள்ளைகளை உங்கள் பாடுகளை துக்கங்களை உங்கள் அவமானங்களை உங்கள் அடிகளை அவர் தன்னுடைய சொந்த சரிதத்திலே வாங்கி கொண்டாரே வாங்கி கொண்டாரே அதை சுமந்து தீர்த்தேன் சொல்லுகிறார் ஆதலினால் திடம் கொள்ளுங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து ஜெயம் எடுத்தவர் உங்களை கொள்ளவும் திருடவும் வந்த பொருளாத சத்துரு குடும்பத்தில் மோசமான சூழ்நிலைகளை உருவாக்குகிற நஷ்டங்களை கடன்களை தோல்விகளை உருவாக்குகிற பிரச்சனைகளை பிரச்சனைகளை திருடவும் கொல்லவும் உங்கள் நல்ல வாழ்க்கையை திருடவும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாய் ஆனந்தமாய் சென்று கொண்டிருக்கிற கர்த்தர் கொடுத்த குடும்ப வாழ்க்கையை திருடவும் பிள்ளைகளை அழிக்கவும் கொல்லவும் வருகிற இந்த பொல்லாத பிசாசை செலுவையிலே ஜெயித்தவர் நம்முடைய ஆண்டவர் அவர்தான் தான் சொல்கிறார் திடம் கொள்ளுங்கள் பயப்படாதிருங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் நம்பணும் அருமையான சகோதர சகோதரிகளே நீங்க விசுவாசிக்க வேண்டும் விசுவாசிக்கிறவன் பதறான் பதறான் அங்கங்கு ஓடான் விசுவாசிக்கிறவன் பதறான்னா அவன் கலக்கம் அடையான் பயம் அடையான் விசுவாசிக்கிறவன் பதறான் மை கான் பதறாமல் இருங்கள் எந்த சூழ்நிலையிலும் இருங்கள் என் தேவன் என்னோடு இருக்கிற உள்ள எல்லாவற்றையும் கஷ்டப்படுத்துகிற எங்களை என் பிள்ளைகளை என் குடும்பத்தை என் மகனை என் மகளை என்னை கஷ்டப்படுத்துகிற இவர்கள் எல்லாரை காட்டிலும் இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னோட இருக்கிறவர் பெரியவர்

ஆயுதங்களை உருவாக்கட்டும் கூட்டம் கூடட்டும் கம்பீர சத்தத்தோடு கடந்து வரட்டும் நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் ஒரு காரியம் இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னோட இருக்கிறவர் பெரியவர் சொன்னாரு பார்த்து நான் உன்னோட எப்படி இருப்பேன் அதிபயங்கரமான பராக்கிரமசாலியாக உன்னோட இருப்பேன் எத்தனை பேர் கூடி வந்தாலும் சரி உன்னோடு நான் அதிபயங்கரமான பராக்கிரமசாலியாக இருப்பேன்

கொடுக்க முடியுமோ யார் உங்களை உயர்த்த முடியுமோ யார் உங்களுக்கு சகல சகாயமும் சகல காரியமும் நன்மையும் செய்ய முடியுமோ அவர்களை நோக்கி அவரை நோக்கி பாருங்கள் அவரை நோக்கி பாருங்கள் அந்த சர்வ வல்லவர் பாருங்க தாவிதுக்கு ரகசியமே அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டுல வசதிங்கன்னா எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் ஐயோ இன்னைக்கு காலையில வருவானே நாளைக்கு காலையில வந்து நிற்பாங்களே இல்ல

அங்கு மிங்கும் ஓடாதிருங்கள் எத்தனையோ தேவைகளுக்காக நீங்கள் ஓடி ஓடி களைத்தது போதும் நீங்கள் அலைந்து திரிந்தது போதும் அவன்மானப்பட்டது போதும் உதவி வரும் கண்மலையை நோக்கி பார்க்கும்படியாய் அவோ நீங்கள் தனி அறையிலே சென்று அவரை நோக்கி முழங்காற்படியிடுங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது அருமையான தேவ பிள்ளைகளே நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் ஆண்டோர் செய்திருவாரா இப்படிலாம் ஆண்டோர் செய்திருவாரா ஒரு கோடி ரூபாய் கடந்திருக்குது அல்லது பத்து லட்சம் ரூபாய் எனக்கு ஒன்றுமே என் பிள்ளைக்கு திருமணத்தை எப்படி நான் நடத்த முடியும் ஒன்றுமே இல்லை போய்விட்டது இருந்ததெல்லாம் அழிந்து விட்டது அல்லது என் பிள்ளைக்கு வேலை இல்லை கணவன் இல்லை என்ன செய்வது எனக்கு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாத இடத்தில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர் உங்களோட இருக்கிறாரா இல்லையா அவரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுங்கள் அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள் அவரோடு இருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை ஒன்றுமே இல்லை என்று சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்றாலும் ஒன்றுமில்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினவர் ஒன்றுமே இல்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்க செய்ய வல்லமை உள்ளவர் என்னோட இருக்கிறார் நீங்க அன்றைக்கு சொல்றீங்களோ அன்றைக்கு அவர் உங்களோட இருப்பார் உங்களுக்கு ஒரு மெய்யான சமாதானம் வரும் காரியங்கள் மாறுதலாய் முடியும்

இது நடக்கல நான் செத்தே போயிடுவேன் நாங்க அழிஞ்சே போயிடுவோம் இது நடக்கல நாங்க ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவோம் என்று நீங்க சொல்றேன் கண்டிஷன் வருது பாருங்க அந்த கண்டிஷன்ல அப்படி பேசாதிருங்கள் கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு செவி கொடுப்பார் சொல்லுங்க விசுவாச அறிக்கை செய்யுங்கள் அதாவது சங்கீதம் நாற்பது கதிகாரம் ஒன்றாம் இப்படியாக சொல்லுகிறார் கருத்தருக்காக பொறுமையோடு கஷ்டங்கள் போராட்டங்கள் பெரிய மனிதர்கள் எதிர்த்தார்கள் பலசாலிகள் எதிர்த்தார்கள் எலும்பி நின்று தாவிதுக்கு விரோதமாக நின்றார்கள் ஒருவேளை உங்களுக்கும் அது போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம் ஆனா என்ன நடந்திருக்குது கர்த்தருக்காக அந்த மனுஷன் பயப்படாம சங்கடப்படாம பயந்து ஓடாம அவிசுவாசத்தோடு இராம அல்லது கல கண்ணீர் விட்டு கர்த்தரை விட்டு தூரமாய் போய்விடாதபடி அவர் என பொறுமையோட காத்திருந்தேன் கர்த்தரையின் பட்சமாக சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார் அப்படியே கர்த்தர் செவி கொடுப்பார் பயப்படாதீர்கள் என கருமையான தேவ பிள்ளைகள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன பிரச்சனைகளை தீர்க்கிறவர் உங்களோடு இருக்கிறார் எத்தனை ஆபத்துகள் வந்தால் என்ன உங்களை உங்களை சுற்றிலும் பாசான் தேசத்து எருதுகள் போன்ற பாலத்த காளைகள் உங்களை சுற்றி நின்று உருவினாலும் என்ன ஐயா காண்டாமிருகத்து கொண்ட பலத்தோடு வருகிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் என்ன சர்வ சட்டன் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் உங்களோட இருக்கும் பொழுது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது கவலைப்படாதிருங்கள்

மற்றமே இல்லை கருத்தர் உங்களை ஆசிர்வதிக்கட்டும் நாம் இப்பொழுது ஜபிப்போம் பலலோக பிதாவையும் நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி யா அருமையாய் கூடி வந்திருக்கிற இந்த ஜபவேளையிலே ஒரு சிறு கூட்டமாய் எங்களோடு கூடி வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக சமூகத்திலே வருகிறோம் சுவாமி நடக்க முடியாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் பல்வேறு உபத்திரவங்கள் பல்வேறு பாடுகள் துக்கங்கள் வேதனைகளை சூழ்ந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கத்தர் அவர்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி எத்தனையோ நெருக்கங்களில் இருந்து உண்மை நோக்கி பார்க்கிறவர்களை கத்தர் அவர்கள் மீது கண்ணுக்கமா இருப்பதற்காக நன்றி அதாவது செவிகள் அவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு திறந்தே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி உலகத்திலே அன்பு சகோதர சகோதரிகளுக்கு யாருமே இல்லை என்றாலும் உதவி செய்கிறவர்கள் சகாயம் செய்கிறவர்கள் இவர்களை விடுவிக்கிறவர்கள் யாருமே இல்லை என்றாலும் என் தேவனே நீர் இவர்களோடு பராக்கிரமசாலியாய் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு ஏழை பிள்ளைகளோடும் ஒவ்வொரு சிறியவராய் சின்னவராய் அன்பு சகோதர சகோதரிகளோடும் நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஆதலினால் மோசே சொன்னது போல நாங்கள் பேரு பெற்றவர்கள் அன்பு சகோதர சகோதரிகள் பெற்றவர்கள் சொன்னது போல இவர்களுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை கத்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொன்னது போல இந்த எத்தனை உபத்திரவத்தில் இருந்தாலும் சரி இவர்கள் எல்லோரையும் நீர் விடுவிப்பீர் விடுவிக்கிறீர் அதை இன்று இந்த நடு ஜாமத்தில் எப்படி அந்த ஒரே தூதர் சமூகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றவன் அசிரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேராய் கூடியிருந்த மகாசேனையை கலங்கடித்தானோ அதுபோல பயங்கரமான அதிபயங்கரமான பராக்கிரமசாலி

எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள் போராட்டத்தில் இருந்தாலும் இவர்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் சுவாமி இவர்களுக்கு

தொடர்ந்து பாதுகாத்துக் பலப்படுத்துங்க கிருபக்குளம் மூடி மறைத்துக் கொள்ளுங்க ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் என் சகோதரிகள் சகோதரர்கள் மீதும் அவர்கள் வாழ்க்கையிலும் நடக்கும்படியாய் கையின் பிரயாசங்கள் தொழில்களில் நடக்கும்படியாய் ஒரு தீவிரமான மாற்றம் மர்மலர்ச்சி ஆசீர்வாதம் இவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் இவர்களை பரிசுத்தப்படுத்தி தேவராஜ்யத்தின் புத்திரர்களாய் கையிலே வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க உள்ளம் கையிலே வரைந்து இருக்கிற கர்த்தரை விட்டு பிரியாத நேசன் கூடவே இருந்து பாதுகாக்கப்படியாய் அன்பின் ஆண்டவராம் 예수 கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜீவிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே ஆமென் ஆமென் சத்தமா சொல்லுங்கமா ஆமென் ஹalleluya நல்ல ஆண்டவர் கைமேல இருங்க சொல்லப்பட்ட வார்த்தைகளை தியானியங்கள் करतோடு மறுபடியும் ஒரு முறை போட்டு கூட தியானி வயல வீடியோவை அனுபவர்களுக்கு அனுப்புங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணுங்கள் கருத்து ஆசிர்வதிப்பாங்க